ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பத்தில் தேசிய பால்வள அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் பால் குளிரூட்டும் நிலையத்தை அமைச்சர் சாய்.ஜெ சரவணகுமார் திறந்து வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் தேசிய பால்வள அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 3000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்.ஜெ சரவணகுமார் கலந்து கொண்டு பால் குளிரூட்டு நிலையத்தினை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி கூட்டுறவுத்துறை செயலர் நெடுஞ்செழியன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஸ்வந்த் ஐயா, பால்வள அபிவிருத்தி அதிகாரி டாக்டர் குமரன், நிர்வாகி மற்றும் மேலாண் இயக்குனர் பான்லே ஜோதிராஜ், சங்க நிர்வாகி பத்தேஷ் ஜெயக்குமார், பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.